சார் டாடா இண்டிகா ஒன்று வந்துருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டிடிஐ விஸ்டா சார். இது டிஎன் டுவெண்ட்டி டூ மீனம்பாக்கத்தில் ரிஜிஸ்டர் வண்டி, ரெண்டே ஓனர் தான். வண்டி குவாலிட்டி பாருங்கள், புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா இண்டிகா பிரைஸ் தான் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். வண்டி குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே புது வண்டி ஈக்குவலில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கும் சார். ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி தான், ஓன் போர்டு வண்டி. விஸ்டா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். ஒரு பத்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று மாடலே இன்றைக்கி ஒன்றரை ரூபாய் விற்கிறாங்க. ரொம்ப லேட்டஸ்ட் வண்டி, டீசல் வண்டி, டிடி இன்ஜின் டீசல் வண்டி. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அபி கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி பாருங்கள், பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு சில்வர் கலர் வண்டி சார், ஒரு தெளிவான வண்டி. இந்த வண்டி பார்கின் கிடையாது சார். ஏன்னா வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம அபி கார்ஸை பொறுத்த வரைக்கும் சீப் அண்ட் பெஸ்ட் தான். ஏன்னா நான் வீடியோ பண்ணால் அடுத்து ஆஃப் அன் அவர் ஒன் ஹவரில் எனக்கு சோல்ட் அவுட் வந்துடணும். அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா வண்டியுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார், ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருச்சு சார். நம்ம லொக்கேஷனில் தான் வண்டி இருக்குது. அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி, ரெண்டே ஓனர் தான். குவாலிட்டி எல்லாம் நியூ ஷேப் வந்துடும் சார். ஃப்ரண்ட் எல்லாமே உங்களுக்கு நியூ ஷேப் வந்துடும். டாட்டா இண்டிகா விஸ்டா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். டாட்டா இண்டிகாவே இந்த ப்ரைஸ் விற்கிறாங்க சார். நம்ம விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ரேட்டு கொடுக்குறோம். வண்டி இன்ஜின் நாய்ஸு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். உள்ள leather seat cover, company set எல்லாமே வந்துடும். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார்.